World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் குருஜி V D R ஜோதிட புதையல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு சிறப்பு வகுப்பு.
இம்மாபெரும் சிறப்பு வகுப்பு நடைபெறும் நாள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ராசி கட்டம் டாப் சீக்ரெட்ஸ்,
திதி யோகம் கரணம் டாப் சீக்ரெட்ஸ்,
மாந்திர யந்திர தந்திரா டாப் சீக்ரெட்ஸ்,
காலச்சக்கர வரிசையில் நட்சத்திரங்கள் top secrets,
Vastu top secrets,
கர்மா காலச்சக்கரம் டாப் சீக்ரெட்ஸ்,
டிஎன்ஏ ஜோதிடம் டாப் சீக்ரெட்ஸ்,
தசா புத்தி மற்றும் கோச்சாரம் டாப் சீக்ரெட்ஸ்,
பரிகார கோவில்கள் டாப் சீக்ரெட்ஸ்,
வாழ்வியல் பரிகாரம் டாப் சீக்ரெட்ஸ்.
இதுவரை வெளிவராத குருஜி அவர்கள் ஆராய்ச்சி செய்த புதிய தகவல்கள் அடங்கிய சிறப்பு வகுப்பு.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடியுரிமை நபர்களுக்கு கட்டணச் சலுகை உண்டு.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு ஜூம் வகுப்பு.